PGTRB exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க, நம்ம எப்படி படிக்கணும், என்ன படித்தா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எவ்வளோ மார்க் எடுக்கணும், சேம் டைம் வந்து தமிழ் மீடியம் படிக்கணுமா English மீடியம் படிக்கணுமா, எந்த லாங்குவேஜில் படித்தா நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் நம்முடைய அகாடமியை கான்டெக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து எப்போ கால்பர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஃபியூ வீக்ஸில் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரை பார்த்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு முன்னக்கூட்டியுமே வந்து படிச்சீங்க அப்படின்னா பெட்டர். ஓகே, சேம் டைம் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்கும், எவ்வளோ வேகன்சி இருந்தால் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி. அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போட்டு smart work, hard work, first அதுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து வெற்றி உங்களுடையதாக வந்து இருக்கும். ஓகே, அதை விட்டுட்டு அவ்வளோ இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும், இவ்வளோ இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. எவ்வளவு இருந்தாலுமே நீங்கள் படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கல சும்மா ஆசை மட்டும் இருக்கு அப்படின்னா பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ண முடியுமா, English மீடியம் படித்தா பாஸ் பண்ண முடியும்? ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி English மீடியம் படிச்சுமே வந்து கிளியர் பண்ண முடியும். நான் சொல்ல வர மேட்டர் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தமிழ் மீடியம் பெஸ்ட்டாக வருமா English மீடியம் பெஸ்ட்டாக வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து கேட்டுக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் யூஜி பிஜி எல்லாமே வந்து English மீடியம் வந்து படிச்சிருப்போம். ஆனால் எல்லாமே வந்து தெரிஞ்சு புரிஞ்சு வந்து படிச்சிருக்க மாட்டோம். ஜஸ்ட் அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படிச்சிருப்போம். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து தமிழ் அண்ட் English ரெண்டுலேயுமே வந்து ஆன்சர் ப்ளஸ் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. பட் நம்ம எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். நிறைய பேர் வந்து தமிழ் வந்து பெட்டராக இருக்கும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், ஈஸியாக வந்து இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபார்ம் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா அரையும் குறையமா வந்து இருப்பாங்க. English வந்து அரையும் குறையமா இருக்கும், இல்லைன்னா தமிழ் வந்து அரையும் குறையமா இருக்கும், அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் வந்து இருந்துட்டு இருப்போம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ, தமிழ் வருதா English வருதா, அதை நீங்கள் சூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி உங்களுடையது. ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியம் படித்தா பாஸ் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மித்து இருக்கு. அப்பெல்லாம் வந்து ஒரு டேஷன் கிடையாது. நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி English மீடியம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வருது, எனக்கு கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர், நான் பேசுறது, கிளாஸ் எடுக்கிறது, டீச் பண்ணுறது, ஒரு இதை வந்து லேர்ன் பண்ணுறது, இது எல்லாமே வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து தமிழ் தான் வந்து பெஸ்ட்டாக வரும் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்னோட ஃப்ரெண்டு வந்து சூஸ் பண்ணாங்க அதனால வந்து நான் வந்து English மீடியம் சூஸ் பண்ணேன், என்னோட ஃப்ரெண்டு வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணாங்க அதனால வந்து நான் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இல்லாமல் ஒரு தெளிவோட நீங்கள் வந்து லாங்குவேஜை வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB maths, physics, chemistry and botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium and English medium ரெண்டுலையுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் அவைலபிளாக இருக்கும் தமிழ் மீடியத்தில். அண்ட் கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒரு சில யூனிட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? மற்றது எல்லாமே வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபர்தராக உள்ள major botany, zoology, history, geography, commerce, economics இந்த 7 மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா video recording classes, audio recording classes, Tamil medium material and English medium material and ஃபர்தராக உள்ள அப்டேட் எல்லாமே வந்து தமிழில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும், என்ன பேட்டர்னில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா OMR சீட்டில் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நம்முடைய அகாடமி டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி டெலிகிராமில் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி ஒவ்வொரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ்னா தமிழ் குரூப்பு, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் குரூப், இந்த மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுவோம். அந்த லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணி அந்த மேஜர் குரூப்பில் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து கிடைக்கும். அதே மாதிரி சைக்காலஜி குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே பற்றின அப்டேட் எல்லாமே வந்து கிடைக்கும். தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ், மேஜருக்கான test practice and material, audio classes, video classes and further update, அதே மாதிரி சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகேக்கான தேவையான அப்டேட் எல்லாமே வந்து நீங்கள் இணைந்திருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் வந்து என்னைக்கு, என்ன டே, என்ன டைமு, டேட் அண்ட் டைமு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து எக்ஸாம் வந்து எப்போ வேணால் வரட்டும், நீங்கள் இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் படிக்கல, டைம் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் படிக்கும் போதே வந்து PG TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. BEd first year student, second year student இவங்க எல்லாருமே வந்து ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம எம்எஸ்சி பிஎட் படிச்சிட்டோம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும், காலேஜில் ஒர்க் பண்ணுறோம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அசால்ட்டில் வந்து இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்ல வந்து யார் அவங்களோட மேஜரை வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆக முடியுமே தவிர சும்மா ஸ்கூலுக்கு ஒர்க் போகிறதுனாலையும் காலேஜில் ஒர்க் போகிறதுனாலையும் வந்து ஈஸியெல்லாம் வந்து பாஸ் பண்ணிட முடியாது. ஓகே, அதனால சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் இப்போ அட்வான்ஸாகவே வந்து படிச்சுட்டு இருக்காங்க, படிக்க போகிறாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணல, அப்புறமா பார்த்துக்கலாம்னு இருக்கேன், அடுத்த வாரம் அடுத்த மாதம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர் கிடையாது. வெற்றியாளர் அப்படின்னா டே டு டே லைஃப்ல படிச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க தான் வந்து வெற்றியாளர். ஓகேவா? Practice make the perfect man. Okay, அதனால அதை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது இல்லாம நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னா இது வந்து 10th 12th exam கிடையாது. அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள இதுல வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆக போறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து online test page and material, audio classes, video classes எல்லாமே வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து ரெடி பண்றோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே, அதாவது private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.